Keerthy சுரேஷை இணைத்து பல நபர்களுடன் கிசுகிசு எழுந்த நிலையில் அனைத்திற்கும் மௌனம் சாதித்த கீர்த்தி ஒரு வழியாக தனது நீண்ட நாள் காதலரான ஆண்டனி தட்டிலை நேற்று திருமணம் செய்தார். ரஜினியின் நெற்றிக்கண் படத்தில் நடித்த மேனகா திரைப்பட தயாரிப்பாளர் ஜி சுரேஷ்குமாரை காதலித்து திருமணம் செய்தார். இவரின் மகள் keerthy suresh மலையாளத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்தவர். இது என்ன மாயம் என்ற படத்தின் மூலம் தமிழுக்கு அறிமுகமானார். தற்பொழுது பாலிவுட்டிலும் ஜான் பேபி என்ற படத்தில் நடித்திருக்கிறார். பிஸியான ஆர்டிஸ்டாக இருந்த கீர்த்தி திடீரென்று தனது காதலரை அறிமுகம் செய்து திருமணம் தேதியை அறிவித்து ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்தார். இவரது கணவர் ஆண்டனி தட்டில் ஒரு தொழிலதிபர். கொச்சின், சென்னை, துபாய் போன்ற இடங்களில் தொழில் செய்து வருகிறார். இவர்களுக்கு நேற்று கோவாவில் திருமணம் நடைபெற்றது. ஆண்டனி தட்டில் கிறிஸ்தவராக இருந்தாலும் இந்து முறைப்படி கீர்த்திக்கு தாலி கட்டினார். இது குறித்து பிரபல பத்திரிகையாளர் சேகுவாரா கூறியது, இவர்தான் என்னுடைய காதலர் என்று ஏற்கனவே கூறியிருந்தால் பல பேருடன் இவரை இணைத்து கிசுகிசு எழுந்திருக்காது. இவர்களின் திருமணத்திற்கு விஜய், த்ரிஷா, மாளவிகா மோகன் உள்ளிட்ட பல பிரபலங்கள் கலந்து கொண்டிருக்க விருந்தினர்களுக்கு கேரள முறைப்படி விருந்துகள் பரிமாறப்பட்டது. சென்னையில் இருந்து விஜய் மற்றும் த்ரிஷா விமானத்தின் மூலம் கோவாவுக்கு சென்றனர்.